ஆண்டிப்பட்டி அருகே கல்குவாரியில் வெடிவைக்கப்படுவதை படமெடுத்தவர் மீது குவாரி ஊழியர்கள் தாக்குதல் நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியை அடுத்த முதலக்கம்பட்டி வைகை ஆற்றங்கரை ஓரத்தில் முத்தனம்பட்டியை சேர்ந்த செல்லப்பாண்டி என்பவருக்கு சொந்தமான கல்குவாரி உள்ளது. இந்த குவாரியில் அடிக்கடி வெடிவைக்கப்படுவதால் சாலையில் செல்வோருக்கு பாதிப்பு ஏற்படுவதாக புகார் எழுந்துள்ளது. இந்நிலையில் குவாரியில் வெடிவைக்கப்பட்டதை முதலக்கம்பட்டியை சேர்ந்த லக்ஷ்மணன் என்பவர் வீடியோ படமெடுத்துள்ளார். அதனை பார்த்த குவாரி ஊழியர்கள் லக்ஷ்மணன் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. தகவல் அறிந்த கிராம மக்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று குவாரி வழிகளை அடைத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது போலீசார் கிராம மக்களை அங்கிருந்து விரட்ட முயன்றனர். அப்பொழுது காவல் ஆய்வாளர் சரவணன் என்பவர் போராட்டத்தில் ஈடுபட்ட ஒருவரின் கழுத்தில் அரிவாளை வைத்து கலைத்து செல்லுமாறு மிரட்டினார். இதனால் அவருக்கு கழுத்தில் காயம் ஏற்பட்டது. பொதுமக்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டிய காவல்துறையினரே குவாரி ஊழியர்களுக்கு சாதகமாக நடந்து கொண்டதால் கடும் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் முதலக்கம்பட்டி ஆண்டிப்பட்டி சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதையடுத்து சம்பவ இடத்தில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டனர். கிராம மக்களை சமாதானப்படுத்திய காவல் அதிகாரிகள் தவறு செய்த குவாரி ஊழியர்கள் மற்றும் காவல் ஆய்வாளர் சரவணன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததை தொடர்ந்து மறியல் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.